ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அவகோடா பற்றி தான் பார்க்க போகிறோம். அவகோடா உலகில் மிகவும் ஆரோக்கியமான பழங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது நல்ல கொழுப்பு, வைட்டமின்கள், மினரல்கள் மற்றும் பல சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்துகளால் நிரம்பியுள்ளது. இப்போது அவகோடோ என்னென்ன நன்மை கொடுக்கிறது என்று பார்க்கலாம். அவகோடோவில் மோனோசாச்சுரேட்டட் நல்ல கொழுப்பு அதிகம் உள்ளது. இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, குட் கொலஸ்ட்ராலை அதிகரிக்க உதவி செய்கிறது, இதய நோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. அவகோடோவில் நார்ச்சத்து நிறைய இருக்கிறது. இது செரிமானத்தை சீராக்கிறது, மலச்சிக்கலை குறைக்கிறது, குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தவும் எடை குறைப்புக்கும் உதவுகிறது. அவகோடா ஒரு இயற்கையான பழம். இதில் உள்ள விட்டமின் ஏ, சி, இ தோலை நன்கு பாதுகாக்கிறது, ட்ரைனஸை குறைத்து தோல் அழகாக ஜொலிப்பதை அதிகரிக்கிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வயதை தடுக்கும், சுருக்கங்களை குறைக்கும், சூரிய சேதத்திலிருந்து தோலை பாதுகாக்கிறது. முடி ஆரோக்கியத்திற்கு அவகோடா மிக சிறந்தது. இதில் உள்ள இயற்கை எண்ணெய்கள் மற்றும் விட்டமின் இ முடி வேர்களை பலப்படுத்தி உலர்ந்த முடியை மென்மையாக்கி ஸ்பிளிட்டை குறைக்கிறது. அவகோடோ ஹேர் மாஸ்க் பயன்படுத்தினால் முடி பிரகாசமாகவும் சீராகவும் இருக்கும். அவகோடாவில் வாழைப்பழத்தை விட அதிகம் பொட்டாசியம் உள்ளது. இதில் தசை வலி, கிராம்ப்ஸ் மற்றும் உடலில் நீர் சத்து சமநிலையை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் விட்டமின்கள், மினரல்கள் அதிகம் உள்ளதால் இம்யூன் பவரை அதிகரிக்கிறது. உணவை சாலட்டாக, ஸ்மூத்தியாக அல்ல முகம் முடிக்கு மாஸ்காக பயன்படுத்தினால் அவகோடா ஒரு பல துறை நன்மை தரும் நிறைந்த சூப்பர் ஃபுட் ஆகும். இது கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். 100 கிராம் கலோரிஸில் 160 இருக்குது. கார்ப்ஸ் 8.5 கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் 2 கிராம் இருக்குது. ஃபேட் 14.7 கிராம் இருக்குது. சேச்சுரேட்டட் ஃபேட் 2.1 கிராம் இருக்குது. மோனோ சேச்சுரேட்டட் ஃபேட் 9.8 கிராம் இருக்குது. பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட் 1.8 கிராம் இருக்குது. ஃபைபர் 6.7 கிராம் இருக்குது. சுகர் 0.7 கிராம் இருக்குது. விட்டமின் ஏ 7 மைக்ரோகிராம் இருக்குது. சி 10 மில்லிகிராம் இருக்குது. விட்டமின் இ 2.1 கிராம் இருக்குது. விட்டமின் கே 21 மைக்ரோகிராம் இருக்குது. ஃபோலேட் 81 மைக்ரோகிராம் இருக்குது. விட்டமின் B6 0.26 milligram இருக்குது. பொட்டாசியம் 485 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 29 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 12 மில்லிகிராம் இருக்குது. அயன் 0.5 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 52 மில்லிகிராம் இருக்குது. குறைந்த அளவில் பயன்படுத்தி நிறைந்த நன்மையை பெறலாம். Thank you.